இந்த நிமிஷமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு எதிர்காலமே கிடையாதுன்னு சொல்லலாம். நீ ஸ்க்ரோல் பண்ற அந்த நிமிஷம்தான் நீ தவிர்க்கிற அந்த ஒரு கஷ்டம் அதிகமாகுதுன்னு தெரிஞ்சிக்கோ. அதே நிமிஷம்தான் உன்னோட கனவுகள் எல்லாம் பின்னாடி தள்ளப்படுது. இந்த உலகம் உனக்கு எல்லாத்தையும் உடனே தருது. ஃபுட்டா உடனே, என்டர்டெயின்மெண்டா அதுவும் உடனே, அப்ரிசியேஷனும் உடனே. ஆனா ஒண்ணு மட்டும் உனக்கு தராது, அதுதான் வெற்றி. ஏன்னா வெற்றி உன்னோட பொறுமைய கேக்கும், வலிய கேக்கும், தனிமைய கேக்கும். அதனால எல்லாருக்கும் பிளஷர் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா லெகசி கிடைக்குமான்னு பார்த்தா அது கிடைக்காது. டிசிப்ளின் அப்படின்னு சொன்னா அது பனிஷ்மெண்ட் எல்லாம் இல்ல, அது நாளைக்கு ஒன்ன விடுவிக்கிற வேலை. இப்ப கஷ்டப்படுறவன் தான் நாளைக்கு அமைதியா சந்தோஷமா வாழுவான். இப்ப என்ஜாய் பண்றவன் நாளைக்கு அவனோட வாழ்நாள் முழுக்க போராடுவான். நீ எதை சூஸ் பண்ண போற? எல்லாரும் சிரிக்கிற நேரத்துல கூட நீ அமைதியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறியா? எல்லாரும் தூங்குற நேரத்துல கூட உன்னோட கனவுக்காக நீ முழிச்சிட்டு இருக்கிறியா? இல்ல நாளைக்கு பண்ணலாம்னு எல்லாத்தையும் இன்னொரு நாள் தள்ளி போட்டியா? நினைச்சுக்கோ, வெற்றி ஒருபோதும் உனக்காக காத்திருக்காது. உனக்கு ரெண்டு வாழ்க்கையெல்லாம் கிடையாது, ஒன்னே ஒண்ணுதான். ஒருத்தன் இப்ப எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ற மாதிரி தான் இருப்பான். ஆனா இன்னொருத்தனோ அந்த நேரத்துல தான் ஒரு பெரிய வரலாறை படைப்பான். நீ யாரா இருக்கணும்னு இப்பவே முடிவு பண்ணு. உனக்கு இன்ஸ்டன்ட் பிளஷர்லாம் வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீ லெகசிய அதிகமா பில்ட் பண்ணு. இந்த வீடியோ உனக்கு ஒரு சின்ன உறுத்தலாவது கொடுத்திருந்தா அதுலதான் உன்னோட சேஞ்ச் ஆரம்பமாகுதுன்னு அர்த்தம். நீ அத முதல்ல புரிஞ்சிக்கோ. அமைதியா உழைச்சி மேல வா. ரொம்ப சத்தமா உன்னோட வெற்றியை கொண்டாடு.